வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து பைசன் அப்படிங்கிற ஒரு படம் வந்திருக்கு. டைரக்டர் மாரி செல்வராஜ் பற்றி மறுபடியும் சர்ச்சைகள் எழத் தொடங்கியிருக்கு. ஹரிநாடார் மிக கடுமையாக பேசியிருக்காரு. சில பாயிண்ட்டுகள் முன்வைக்கிறாரு. வேணும்னே தான் மாரி செல்வராஜ் திரும்ப திரும்ப இப்படி பண்ணுறாருன்னு சொல்கிறாரு. அவருடைய வீர கடவுள் அப்படின்னு சொல்லப்படுகிற வெங்கடேச பண்ணையாருடைய வரலாறு திரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு. அதே சமயத்தில் மாரி செல்வராஜனுடைய சொந்த சமுதாயத்தைச் சேர்ந்த பசுபதி பாண்டியனுடைய வரலாறு மட்டும் ஒரு தியாக வரலாறு மாதிரி காட்டப்பட்டிருக்கு. பசுபதி பாண்டியன் சம்மந்தப்பட்ட குற்றங்கள் வந்து முழுமையாக காட்டப்படல, அவர் ஏதோ ஒரு நல்லவர் மாதிரியே காட்டுறதுக்கான முயற்சிகள் நடந்திருக்குன்னு சொல்கிறாரு. எல்லாத்தோட முக்கியமாக வெங்கடேச பண்ணையாருடைய குடும்பத்துக்குள்ளே நடக்கிற விஷயங்களாக சில கற்பனை விஷயங்களை புகுத்திருக்கீங்க, அது தேவையில்லாமல் அவருடைய புகழை குலைக்கிற மாதிரி இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல மாரி செல்வராஜ் பற்றி இருக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, சினிமா என்பது மிகப்பெரிய பேராயுதம், அந்த ஆயுதத்தை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்துறீங்க. நீங்கள் நிச்சயமாக வந்து ஒரு ஃபேரான ஒரு நல்ல இலக்கியத்தையோ ஒரு நல்ல ஒரு உண்மை வரலாற்றையோ சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து எல்லா சமுதாய தலைவர்களும் பேசி பார்த்து கலந்து பேசிட்டு தான் எழுதியிருக்கணும், பண்ணியிருக்கணும், அதுக்கப்புறம் தான் கதையே சினிமாவாக்குற முயற்சிக்கு வந்திருக்கணும் அப்படின்னு ஹரிநாடார் சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நல்லா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சொக்க தங்கம் இருக்குல்ல, அதை வச்சு எந்த நகையும் செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெறும் உண்மைகளையும் உண்மையினுடைய அடிப்படையும் மட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே படமாக எடுத்தாங்களோ ஒரு இலக்கியம் பண்ணோம்னாலோ அது நல்ல இலக்கியமாக வராது. நகை செய்யும் போது எப்படி கொஞ்சம் செம்பு கலக்கிறாங்களோ அந்த மாதிரி உண்மை சம்பவங்களுக்கு சில கற்பனை சம்பவங்களை மேலேற்றும் போது தான் உரிய திருப்பங்கள் கிடைக்கும், எல்லாமே பண்ணும். இதுக்கு நாஞ்சில் நாடனுடைய எட்டு திக்கு மதயானை கதையை உதாரணமாக சொல்லலாம். அதை படிக்கும்போதே எங்கேயோ ஒரு உண்மை இருக்குது. ஜாதியினுடைய தீயில வெந்து அதில் வந்து கஷ்டப்பட்ட ஒரு இளைஞன் ஊரை விட்டே ஓடி போய் என்னெல்லாம் கஷ்டப்படுறான் அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக அதில் சொல்லியிருப்பார். அதில் உண்மையினுடைய சோடுகள் நிச்சயமாக இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அது ஒரு கிட்டத்தட்ட நாயகன் படத்தினுடைய கதை மாதிரி பிரமாதமாக கொண்டு போயிருப்பார். நான் கூட நினைப்பேன், ஒரு மாரி செல்வராஜோ பாரஞ்சித்தோ இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை மட்டுமே தான் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எங்கெல்லாம் இளைஞர்களுக்கு வாழ்க்கையில் பாதிப்பு இருக்கோ அந்த இளைஞர்களுடைய கதையெல்லாம் படமாக எடுப்போன்ற மாதிரி அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா எட்டு திக்கு மத யானை வந்து ஒரு அற்புதமான அவங்களுக்கு வந்து ஒரு தீனியை போட்டிருக்கோம் அப்படின்னு. சரி, இந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த படத்தில் வந்து கற்பனைகளை கலந்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு ஹரிநாடார். நல்லா யோசிச்சு பார்த்தோன்னா இந்த பைசன் படத்தை பார்த்தவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படம் உண்மையிலேயே மாரி செல்வராஜ் எடுத்திருக்க வேண்டிய ரெண்டாவது படம் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பரியேறும் பெருமாள் கதையில் வந்து அவர் என்ன ஒரு விஷயத்தை சொன்னாரோ அந்த விஷயத்தில் இருந்த வேகமும் வீரியமும் பின்னாடி வந்த வாழை படத்துலேயோ கர்ணன் படத்துலேயோ இல்லை அப்படிங்கிறத சொல்லணும். ஏன் மாமன்னன் படத்தில் கூட இல்லைன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, அவங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய துன்பத்தை காட்டுறேன்னு சொல்லி ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஜாதி இருக்கு இல்லையா, அவங்க பெரும்பாலும் கெட்டவர்களாகவே மோசமானவர்களாகவே தான் அந்த படங்கள் சித்தரிக்கும். ஆனால் பரியேறும் பெருமாளில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் படத்தில் ஹீரோ கதிர் அந்த பொண்ணுனுடைய அப்பா கிட்ட ஒரு வசனத்தை பேசிட்டு ரொம்ப விரக்தியோட போகும்போது அந்த பொண்ணுடைய அப்பா இந்த கதிருக்கு இவ்வளோ துன்பங்கள் கொடுத்த அந்த குடும்பத்தை சேர்ந்த தலைவன் முகத்தில் ஒரு குற்ற உணர்ச்சியை காட்டுவாங்க. அந்த குற்ற உணர்ச்சியே போதுமான அளவுக்கு அந்த ஆதிக்க சமூகத்தினுடைய மனசாட்சியை உசுப்பி இருக்கும். ஒரு பேட்டியில் சமீபத்தில் மாரி செல்வராஜ் சொல்றாரு, உண்மையில பைசன் படம் தான் நான் வந்து எடுத்திருக்க வேண்டிய ரெண்டாவது படம் அப்படிங்கிறாரு. உண்மையிலேயே அவர் எடுத்திருந்தாருன்னு வச்சுங்களேன், மாரி செல்வராஜனுடைய வாழ்க்கையே வேற மாதிரி திசை மாறி போயிருக்கும்னு நம்ம சொல்லலாம். திறமை கொண்ட ஒரு கபடி வீரன், ஒரு நல்லா மேலே வரணும்னு நினைக்கிறவன், அவன் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் கூட அவனுக்கு உதவி பண்ணி மேலே கொண்டு வரணுன்ற எண்ணம் வந்து
எந்த ஜாதி அந்த இளைஞனை ஒடுக்குவதாக சொல்கிறாரோ
அந்த ஜாதியை சேர்ந்தவர்களும் இருந்தது அப்படிங்கிறத போதுமான அளவு இந்த படத்தில் அவர் காட்டியிருக்காரு அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரியுது. அந்த பிடி மாஸ்டர் வந்து அந்த பையனை வந்து வண்டியில் உட்கார வச்சுட்டு ஊருக்குள்ளே கூட்டிகிட்டு வரும்போது சொந்த ஜாதிக்காரங்களே சொல்கிறாங்க, இவனையெல்லாம் ஏன்டா வண்டியில் ஏற்றணுன்னு கேட்கும்போது ஏய் போடா அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிற வசனங்கள்லாம் இருக்கு இல்லையா. ஹரிநாடார் இவ்வளோ பெரிய வீடியோ ஒன்று போட்டு எதிர்ப்பு காட்டியிருக்கிறதுக்கான முக்கியமான காரணமே என்னன்னா, நாடார் சமுதாயத்தை சேர்ந்த வெங்கடேச பண்ணையாரை வந்து காட்டுறதை விட தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த பசுபதி பாண்டியன் வந்து குளோரிஃபை பண்ணி காட்டியிருக்காரு, அவர் மேலே இருக்க பல குற்றச்செயல்களை மறைச்சிட்டார் அப்படின்றது தான். அப்போது இந்த படத்தில் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் எப்படிலாம் அந்த மண்ணத்தி கணேசன்கிற அந்த ரியல் கேரக்டருக்கு கபடியில் முன்னாடி வர்றதுக்கு உதவி செஞ்சுருக்காங்கிறத ரொம்ப ஃபேராகவே காட்டியிருக்காருன்னு நம்ம சொல்லலாம். வெங்கடேச பண்ணையார் வந்து ஒரு கபடி கிளப் ஆரம்பித்து அந்த கிளப்ல வந்து இந்த பையனை சேர்த்துக்கணும்னு சொல்லி அதை பண்ணி மேலே கொண்டு வரும்போது அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதையும் மாரி செல்வராஜ் தெளிவாக தான் சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் நாடார் சமூகத்தில் வந்து கபடிக்காக பண்ண கான்ட்ரிபியூஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து முழுமையாக காட்டியிருக்காரு அப்படின்றது தான் சொல்லணும். ஸ்போர்ட்ஸ் விஷயத்துலையும் சரி, வேறு சில தர்ம காரியங்களையும் சரி, நாடார் சமூகம் எப்போவுமே முன்னாடி நின்றுருக்கு. நீங்கள் மகமை நாடார், பிடியரசி மகமை நாடார் பள்ளிகள் பற்றி கேள்விப்பட்டிருவீங்க. 1800களினுடைய கடைசியில் ஆரம்பிக்கப்பட்ட பள்ளிகள். அதாவது குழந்தைகள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிடியரிசி கொண்டு வந்து கொடுக்க சொல்லி கோயில்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்குற மாதிரி, கோயில்களுக்கு வந்து அரிசி வந்து தானமாக கொடுக்குற மாதிரி படிக்கிறதுக்காக பண்ண சொன்ன ஒரு அற்புதமான ஒரு மூளையை பெற்றவங்க தான் நாடார் சமூகத்து மக்கள். பின்னாடி வந்து காமராஜர் வந்து சத்துணவு திட்டத்தை ஆரம்பித்து எல்லா குழந்தைகளும் இலவச கல்வி கிடைக்கணும்னு சொன்னதுக்கு எல்லாமே கூட அந்த மாதிரியான ஒரு பிடியரிசி பள்ளி கொடுத்த ஒரு பாடம் தான் அப்படின்னு கூட இன்னைக்கு கூட சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இன்னொன்று நாடார் மக்களுடைய ஊக்கம் இருக்குல்லையா, ஆக்கமும் ஊக்கமும், அது வந்து மறுக்கவே முடியாது. எப்படி வந்து நகரத்தார் சமூகம் தன்னுடைய உழைப்பாலையும் வியாபார நுணுக்கத்தினாலையும் உலகம் முழுக்க பரவி வெற்றிகரமான ஒரு சமூகமாக இருக்காங்களோ, அதே மாதிரி நாடார் சமூகமும் இல்லாத இடமே இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய, குறிப்பாக நான் வந்து இந்திய அளவுக்கு போகிறதுக்கு விரும்பல, தமிழ்நாட்டினுடைய ஒரு எந்த மூலையில் போனாலும் எங்கேயோ ஒரு அண்ணாச்சி கடை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் எங்கே போனாலும். இன்றைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம், அண்ணாச்சி கடைகளினுடைய அழிவு, அதாவது அண்ணாச்சி கடைகளை கார்ப்பரேட் கம்பெனிகள் வந்து ஒடுக்குனது முடக்குனது தான் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல பொருட்கள் கிடைக்காம கலப்பட பொருட்கள் வந்து பேக்கேஜில் பிராண்டாகவும் வந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி டிவி மூலமாக கன்சியூமரிசம் பண்ணி அதை வந்து 10 ரூபா பொருளை வந்து 30 ரூபாய்க்கு விற்று மீதி 10 ரூபாயை வந்து லாபமாக எடுத்துகிட்டு இன்னொரு 10 ரூபாய் விளம்பரத்துக்கு செலவு பண்ணுற இந்த அவலமான நிலை இருக்குல்ல, அது வந்து ஒரு நியூஸ் பேப்பர் சரசரண்டே வந்திருக்காரு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லி பொட்டலம் கட்டி கொடுக்குற அண்ணாச்சி கடை இருக்குல்ல, அதுல இருந்த சரக்கு சுத்தமும் விலை நியாயமும் இனி இல்லை அப்படிங்கிற வேதனை நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. ஸோ நாடார் சமூகம் வந்து அடிப்படையில் கீழே இருந்து ஆரம்பித்து பிரமாதமான வந்து வியாபார உத்திகளில் ஆரம்பித்து டெக்னாலஜியில் ஆரம்பித்து கல்வியில் ஆரம்பித்து எல்லாத்துக்குமே பெரிய சேவைகள் பண்ணியிருக்காங்க.
அந்த மாதிரியான சேவைகளையும் எல்லாத்தையும் காட்டுறதுக்கான படங்கள் வந்திருக்கு. மாரி செல்வராஜ் மாதிரி நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு படைப்பாளி வரும்பொழுது அது இன்னும் நல்லா கூட காட்டலாம். ஆனால் ஹரிநாடார் சொல்றதுல எங்கே நான் மாறுபடுறேன் அப்படின்னா, அவருடைய ஆதங்கத்தை நான் மதிக்கிறேன். ஆனால் அவர் வந்து இந்த விஷயத்தை வந்து வெங்கடேச பண்ணையாரை வேற மாதிரி காட்டியிருக்கணும், பசுபதி பாண்டியனை வேற மாதிரி காட்டியிருக்கணும்னு ஒரு படைப்பாளியை எப்படி காட்டணும், ஒரு படைப்பாளி வந்து இந்த படைப்பை நீ இப்படி தான் காட்டிருக்கணும்னு சொல்றது இருக்குல்ல, அது வந்து எங்கேயுமே ஒத்து வராது. இந்த படத்தை சென்சார் தடுக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்க மாதிரியே தெரியல. ஏன்னா ஒருவேளை வன்முறையை தான் அவர் சொல்றார் அப்படின்னு கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா, எவ்வளோ கேவலமான இதோட பெரிய பெரிய வன்முறைகள் நிறைந்த படங்களை வந்து இன்னைக்கு முன்னணி நடிகர்களே எடுத்துக்கிட்டு இருக்காங்க, முன்னணி டைரக்டர்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தட்டி கேட்காத இந்த சென்சார் இந்த படத்தை எப்படி கேட்ட முடியும்? அதனால் நான் என்ன சொல்றேன்னா, சென்சாருக்கும் இந்த விஷயத்துல வந்து தப்பு பண்ணிடுச்சுன்னு நான் நினைக்கல. ஒரு விஷயத்துல என்ன சொல்லலாம்னா, மாரி செல்வராஜ் வந்து திமுக எண்ணம் கொண்டவர், திமுக மைண்டட் மேன். அது வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அவர் உதயநிதியை வச்சு இப்போ மாமன்னன் படம் எடுத்தார் இல்லையா, அது வந்து உதயநிதி மேலே இருக்கிற வந்து அன்புனாலேயோ இல்லை அவருடைய நடிப்பு திறமையினால மட்டுமோ அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அவருடைய மைண்டுக்குள்ள ஒரு திமுக காரனுடைய எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. அதனால தான் உதயநிதி வச்சு எடுத்தாருன்றது எல்லாருக்குமே தெரியுது. இது தவிர அவருக்கு வந்து படங்கள் எடுக்கும்போது அந்த எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் இந்த மாதிரி மாமன்னன் மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுக்கும்போது அந்த சப்ஜெக்டில் சம்மந்தப்பட்ட ஆதிக்க ஜாதி யாருன்றது நம்மளுக்கெல்லாம் தெரியும். அவங்க எவ்வளோ பவர்ஃபுல்லாக தமிழ்நாட்டில் இருக்காங்கிறது தெரியும். என்ன மாதிரியான எதிர்ப்புகள் வந்திருக்கும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை எதிர்பார்த்து உதயநிதி மாதிரி ஒருத்தர் இந்த படத்தில் இருந்தால் தான் இதுக்கு அரசியல் ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் எதிர்ப்பு வந்தால் தற்காப்பு ஆள் கூட வருவாங்கன்னு நினச்சி அவர் பண்ணியிருக்கலாம். இது தவிர படத்தினுடைய டிஸ்ட்ரிபியூஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அது மட்டுமா, நீங்கள் வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்கீங்க, உதயநிதி ஸ்டாலின் என்னை வந்து தேர்தலில் நிற்கிறியான்னு கேட்டார், நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். என்னுடைய சமூகத்தினுடைய வழிகளை சொல்கிறதுக்கு இன்னும் என்கிட்ட 10-15 ஆயிரக்கணக்கான கதைகள் இருக்குது, அதில் ஒரு 10-15 எடுத்துட்டு அப்புறம் அதை பற்றி யோசிக்கிறேன்னு நான் சொல்லிட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நீங்கள் திமுகனுடைய ஒரு வேட்பாளராக நின்று தேர்தலில் போட்டியிடுறதுக்கான ஆட்சேபனை உங்களுக்கு இருக்குன்னு கூட சொன்னதில்லை. அதனால் உங்களுக்கு திமுக காரரை பார்க்குறது தப்புன்னு நான் சொல்ல வரல. இந்த பைசன் படத்தையே நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த பைசனை வந்து பெரிய கலவரம் ஆகி பிரச்சனை ஆகி ஊரை விட்டு காப்பாற்றி கொண்டு போகும்போது கொண்டு போகிற வழியில் போலீஸ் மடக்குது. யாருன்னு தெரியாமல் அந்த பைசனை வந்து மடக்கி போக விடாமல் தடுக்கும்போது போலீஸ் ஆஃபீஸரையே பைசன் அடிக்கிறான். போலீஸ் ஆஃபீஸரே பைசன் அடிக்கும்போது பொதுவான ஒரு படத்தில் இல்லை இயல்பாகவே எடுத்திங்கன்னா கூட எந்த அளவுக்கு திருப்பி அடிக்கணும், ஒத்த ஆள் போட்டு அடிக்கடி வெளுத்துருவாங்க போலீஸ். ஆனால் இந்த படத்தில் வந்து ஐயோ சார் இவன் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் கபடியில் பெரிய ஆள் சார், இவன் போட்டியில் கலந்துக்கிறதுக்கு போகிறான் சார்னு சொல்லும்போது போடா நாட்டுக்கு பேர் வாங்கி கொடுறா அப்படின்னு சொல்லி அவனை தப்பிக்க விடுறதுன்றது இருக்குல்ல. இந்த காட்சிகள் எல்லாமே என்னென்னா, இன்னைக்கு ஒரு திருபுவனத்தில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு போலீஸினுடைய அடக்குமுறையால் ஒரு கொலை நடந்திருக்கிற நேரத்தில், கரூர் சம்பவத்திலேருந்து போலீஸ் என்ன பண்ணாங்கன்னு கான்ட்ரவர்சி வந்திருக்க நேரத்தில், போலீஸ் செய்த காரியங்களுடைய பிரச்சனைகளும் பழியும் அரசாங்கத்து மேலே விழுந்திருக்க இந்த நேரத்தில், இந்த படம் 1980கள் நடந்திருக்கலாம், 90கள் நடந்திருக்கலாம். ஆனால் படத்தை பார்க்குறேன் இப்போ நடக்கிற மாதிரி மனோநிலையில் தான் உட்காந்து பார்ப்பான். இதை ஒரு சமகாலத்தில் நடக்கிற கதையாக தான் வந்து ஜனங்க பார்ப்பாங்களே தவிர இது ஒரு வரலாறு முன்னாடி பழைய கதை அப்படின்ற மாதிரி பார்க்க மாட்டாங்க. அப்போ அந்த மனசில் என்ன தோணும், பாரு திமுக ஆட்சி வந்து போலீஸ் இவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க பாரு, ஒருத்தன் போய் மெடல் வாங்கணும், இந்தியாவுக்கு பேர் வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ சகிப்புத்தன்மையோட தப்பிக்க விட்டுருக்காங்க பாரு, நல்ல போலீஸ் இவங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு மாரி செல்வராஜுக்கு இருந்திருக்கு. இதையெல்லாம் தாண்டி நம்ம ஒரு பல திமுக மேடைகளில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த படத்தை நடு ராத்திரி போய் பார்த்துட்டு பார்த்த உடனேயே வந்து சோஷியல் மீடியா இந்த படம் அற்புதமான படம், துருவ் விக்ரம் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு, சூப்பராக இந்த படம் ஓடணுன்ற மாதிரிலாம் உதயநிதி வந்து ஆதரிச்சு போடுறாரு இடுகை அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அரசியல்வாதிக்கு என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கும், என்ன யாரை எங்கே தட்டி கொடுக்கணும்னு இருக்கும். ஸோ மாரி செல்வராஜ் யார் அப்படிங்கிறது, அரசியல் ரீதியாக யாருங்கிறது இங்கே நம்மளுக்கு தெரியுது. அதை நம்ம தப்பாகவும் சொல்ல தேவையில்லை. ஏன் நம்ம தப்பாக சொல்ல தேவையில்லைன்னா, கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக ஒரு அரசியல்வாதியாக ஒரு படைப்பாளி இருக்கிறது வந்து பெரிய விஷயமும் கிடையாது. நாம் என்ன சொல்கிறோம்னா, இந்த பைசன் படம் மூலமாக ஹரிநாடார் சொல்கிறதுக்கு நேர் எதிரான கருத்தை சொல்கிறோம். இந்த படம் தான் மாரி செல்வராஜ் வந்து பேலன்ஸாக எடுத்திருக்காரு. இந்த படத்தில் தான் வந்து கற்பனையான பல காட்சிகளை கலந்திருந்தாலும் கூட ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் ரொம்ப நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருடைய உதவியுமே அதில் இருந்தது அப்படிங்கிறது இருக்குல்ல, எவ்வளோ அழகாக காட்ட முடியுமோ அதை காட்டியிருக்காரு அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். ஸோ மாரி செல்வராஜ் வந்து இந்த மாதிரி படங்களை தொடர்ந்து எடுக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த இவருடைய சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, இவருடைய பிறப்பு என்பது ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி, நல்லா தெரியும். ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தனுக்கு எந்த ஜாதியினால அந்த ஊரில் பாதிப்பு வரும்ன்றது நம்மளுக்கு தெரியும். அங்கே நடந்த வரலாற்று சம்பவங்கள் நம்மளுக்கு தெரியும். எத்தனை படுகொலைகள் நடந்திருக்கு, எத்தனை விதமான ரத்த ஆறுகள் ஓடி இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். இது எல்லாமே வந்து காரணம் வந்து எந்த ரெண்டு ஜாதிகளுக்கு இடையிலான மோதல்னு சொல்லும்போது திரும்ப திரும்ப அவர் எடுக்கிற படங்கள் ஏதோ ஒரு வகையிலிருந்து அந்த குறிப்பிட்ட அந்த ஆதிக்க சாதியை குறி வச்சு தான் எடுக்கிறாருங்கிறது சொல்லி தெரிய தேவையில்லை. நாம என்ன சொல்றோம்னா, நீங்க எந்த அளவுக்கு வேணாலும் எந்த ஜாதியை வேணாலும் நீங்க வந்து விமர்சனம் பண்ணி படம் எடுங்க. உண்மை வரலாறுன்னு சொல்லி எடுக்கும்போது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வலியையும் அவங்க பட்ட கஷ்டங்களையும் நீங்க சொல்லுங்க. நிச்சயமா உங்க ஜாதி ஆட்கள் நிறைய வந்து பார்ப்பாங்க. அவங்க மனசுல ஒரு நல்ல ஒரு எண்ணங்கள் வரும், நம்ம முன்னேறணுன்ற எண்ணம் தோணும், எப்படி வந்து வெளியில வரணும்னு சொல்லணும். அது வன்முறையால தான் வெளியில வந்தாங்கன்ற மாதிரி காட்டாம பைசன் மாதிரியான படங்கள்ல வந்து சாதிச்சு காட்டினாங்கன்றது நீங்க எடுத்தீங்கன்னா அத்தனை பேரும் ஓடி வந்து உங்க படத்தை வரவேற்பாங்க. மற்ற ஜாதிக்காரர்களுக்குமான ஆதரவு உங்களுக்கு வந்து நிறைய கூடும். ஆனால் இந்த விஷயத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு தேட்டரில் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க. ரிலீஸ் பண்ணும்போது அவ்வளோ பெரிய கட் அவுட் வைக்கிறது கூட தப்பு கிடையாது. மற்றவர்களே எவ்வளோ சொல்கிறோம் கட் அவுட்டு இந்த கலாச்சாரம்லாம் சொல்லும்போது நீங்களும் வந்து அந்த விஷயத்தை பண்ண சொல்கிறீங்க, ரசிகர்கள் வச்சு பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் தேட்டர் வாசலில் இந்த பைசன் ரிலீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்து பசங்க மட்டும்தான் வந்து அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது நீங்கள் அதை அலோவ் பண்ணாதீங்க. அதாவது நீ யார் அதை கேட்கறதுக்கு, என்னுடைய படத்தை வந்து யார் வந்து அதனால அடிபட்டானோ, யார் வாழ்க்கையில் வந்து உதப்பட்டானோ அவன் வந்து கொண்டாடுறான் அப்படின்னும் போது அந்த மனிதனுடைய அந்த அடையாளமாக இருக்கிற ஒருத்தனுடைய வாழ்க்கையை நான் எடுத்திருக்கும் போது அந்த சாதனையை கொண்டாடுறதுக்கு அவன் தானே வருவான்னு நீ கேட்கலாம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா அது பார்க்குறவங்களை என்ன மாதிரி காட்சியாக தெரியும்னா, இது ஒரு ஜாதி நிகழ்ச்சி மாதிரி, ஒரு குறிப்பிட்ட ஜாதியினுடைய கொண்டாட்டம் மாதிரி ஆயிடுது. அது வந்து உங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து பாரஞ்சித், உங்களுக்கு வந்து கை கொடுத்த பாரஞ்சித் இருக்கார் இல்லையா, அவர் வழியில தான் போகிறீங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதை நிச்சயமாக பண்ணுங்க. சினிமாங்கிற ஒரு மோசமான ஒரு மாபெரும் கடலில் சுறாமீன்களும் திமிங்கலமும் இருக்க இந்த இடத்துல நீந்தி போட்டி போட்டு ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த எந்த ஒரு பேக்கிங்கும் இல்லாத ஒருத்தங்க மேலே வர்றதுங்கிறதே கஷ்டம். ரஞ்சித்தே வந்து கிட்டத்தட்ட அவருடைய நீலம் ப்ரொடக்ஷன் மூலமாக வந்து நேரடியாகவும் மறைமுக இணை தயாரிப்புன்னு சொல்லியும் எத்தனையோ தலித் இளைஞர்களை முதல் முறையாக பணம் எடுக்க வச்சு பிரமாதமாக கொண்டு வந்திருக்காரு. அந்த வேலையை நீங்களும் செய்யுங்க. பொதுவாகவே தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மேலே ஒரு சின்ன குற்றச்சாட்டு இருக்குது. என்னென்னா, அவங்க வளர்ந்து சமூகத்துக்காக எல்லாம் பேசி பேசி வந்துட்டு ஒரு நிலையை அடைந்து ஒரு ஒரு சஃபிஸ்டிகேட்டான பொசிஷன் வந்த பிறகு தன்னுடைய ஜாதிக்காரங்க சுத்தமாக மறந்துடுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. தன்னை ஒரு தலித்தாக அடையாளப்படுத்திக் கொள்வதை கூட அவர் விரும்புவதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருத்தமான ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. அது பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் இடங்கள்லையும் நம்ம பார்க்கலாம். நீங்களும் ரஞ்சித்தும் விடாப்பிடியாக நான் இந்த சமூகத்தை சேர்ந்தவன் தான், நான் எங்கேருந்து வந்தாலும் இதுதான் என்னுடைய தளம், இங்கிருந்து தான் வந்திருக்கேன், என்னுடைய மூல ரிஷி மூலம் இதுதான் காட்டுறீங்க இல்லையா? அது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். நான் இன்னார்னு சொல்லிக்கிறதுக்கு எவன் ஒருத்தன் பெருமைப்படுறானோ, எவன் வந்து அந்த மாதிரி பெருமைப்பட்டுக்கிட்டே சாதனை படைக்கிறானோ அவனால தான் அந்த அடையாளம் வந்து இன்னும் சீர்தூக்கி மேலே வந்து வருது. அந்த விஷயத்தை நீங்களும் ரஞ்சித்தும் நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதை ஒரு நல்ல கேடயமாகவும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு அதையே ஒரு மார்க்கெட்டாகவும் மாற்றி கரெக்டாக கொண்டு வரதுலையும் தப்பு இல்லை. ஒடுக்கப்பட்ட சமூகத்தை, தலித் சமூகத்தை சேர்ந்த மக்கள், அந்த இளைஞர்கள் உங்கள் படமும் ரஞ்சித் சம்மந்தப்பட்ட படமும் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்துருவாங்கன்ற அளவுக்கு ஒரு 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 நிச்சயிக்கப்பட்ட ஒரு ஆடியன்ஸ் உருவாக்கி வச்சுட்டீங்க. ஒரு விஜய்க்கோ ஒரு அஜித்துக்கோ இருக்க மாதிரியான ஒரு ஓப்பனிங் உங்கள் படத்துக்கு கிடைக்குது. அதை நீங்கள் வியாபார தந்திரமாக பயன்படுத்துறதுலையும் தப்பு கிடையாது. இதில் முக்கியமாக விக்ரம் பற்றி என்ன சொல்லணும்னா, விக்ரம் தன்னை எப்போவுமே ஒரு தலித்தாக அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்பியதில்லை. அது காரணம் வந்து அதில் வந்து அவருக்கு எந்த தயக்கமோ கூச்சமோ கிடையாது. அவர் பெரும் நடிகர், மகா நடிகர், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. இன்னும் அந்த அடையாளம் வந்து அவருக்கு தேவையில்லை. எல்லா விதமான காட்சிகள், எல்லா விதமான தோற்றங்கள்லையும், எல்லா விதமான கேரக்டர்லையும் ஒருத்தன் நடிக்கும்போது அவனுக்கு தேவையில்லாமல் இப்படி ஒரு முத்திரை விழுந்துச்சுன்னா அவன் எந்த கேரக்டர் நடிச்சாலும் எடுபடாது. ஒன்று, அந்த படத்தை ஒழிச்சு கட்டுறதுக்கு நிறைய பேர் பார்ப்பாங்க. அல்லது மனசுக்குள்ளே வந்து விக்ரம் என்ன சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டே பார்த்தாங்கன்னா வேற சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவராகவோ வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரிய ஹீரோவாகவோ அவர் நடிக்கும்போது இந்த இமேஜ் வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும். அதனால அவர் அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்பியதே இல்லை. இருந்தாலும் அவர் ரஞ்சித்தினுடைய தங்கலான் படத்தில் நடித்தார். அதே மாதிரி ரஞ்சித்தினுடைய தங்கலான் படத்தில் நடிச்சது எப்படி ஒரு பெருமையாக நினைச்சாரோ, தன்னுடைய பையனை ரஞ்சித்தினுடைய சிஷ்யரான மாரி செல்வராஜ் ஆகிய உங்களுடைய படத்தில் நடிக்க வச்சிருக்காரு. ஆனால் நான் என்ன கேட்பேன்னா, ஒரு டைரக்டராக எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தோன்ற முத்திரை வந்து உதவிக்கிட்டு இருக்கோ, அந்த மாதிரி ஒரு நடிகனுக்கு எந்த அளவுக்கு உதவும்? உதவாது. அப்போ நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, உங்கள் கூடவே அவங்க ட்ராவல் பண்ண முடியாது. அடுத்து வேற ஒரு படத்தை நோக்கி, வேற ஒரு இடத்த நோக்கி அவங்க போகும்போது இந்த மாதிரியான ஆட்களை திரும்ப நீங்கள் உள்ளே கொண்டு வர வேண்டியிருக்கும். அப்படி கொண்டு வரும் பொழுது தெரிஞ்ச முகங்களை கொண்டு வராதீர்கள், பிரபலமான முகங்களை கொண்டு வராதீர்கள். தங்கலான் படத்தில் வந்து விக்ரம போடாமல் இருந்ததை விட படம் ஓடி இருக்குமோ அப்படின்னு இப்போ நம்மளுக்கு தோணுது. மாரி செல்வராஜ் ஒரு பேட்டியில் இன்னொன்று சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய படங்களை தவறாமல் வந்து விலங்குகளை நான் குறியீடாக வைக்கிறேன். நாய், பன்னி, கழுதை, இப்போ இந்த பைசன், குதிரை, கர்ணனில் இந்த மாதிரி நான் வைக்கிறேன். காரணம் வந்து அந்த மனிதருடைய நிஜ வாழ்க்கையில் சம்மந்தப்பட்டு அவர்களோடு அன்றாடம் புழங்கி கொண்டிருக்கிற விஷயங்களை நான் காட்டும்போது தான் அந்த விஷயத்திலேயே உண்மையான நம்பகத்தன்மை வரும் அப்படின்றாரு. அதே மாதிரி அந்த மக்களுடைய நாட்டுப்புற தெய்வங்களை, அவங்க வணங்குற வந்து அந்த ஊர்க்கடவுள்களை வந்து தொடர்ந்து நான் காட்டிக்கிட்டே இருக்கேன். காரணம் வந்து எல்லா மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு அற்புதம் நடக்கணும்னு நினைக்கிறான், வேண்டிக்கிறான். அப்படின்னும் போது அந்த தெய்வங்கள் அவங்க வாழ்க்கையினுடைய கலாச்சாரங்களை காட்டிக்கிட்டே சொல்லும் போது தான் உண்மை வந்து உரைக்குதுன்னு சொல்கிறாரு. அப்போ உண்மை உரைப்பதற்காக, உண்மை வந்து நன்றாக எடுபட வேண்டும் என்பதற்காக நீங்கள் எந்த அளவுக்கு மெனக்கடுறீங்களோ அதை இந்த பைசன் மாதிரியான படங்களை தொடர்ந்து எடுங்க. அதுலேயும் இப்போ ஹரிநாடார் சொல்கிற விமர்சனங்கள் ஒரு எதிர்முகாமில் இருந்த ஒரு விமர்சனமாக எடுத்துக்கொள்ளாமல் ரொம்ப தீவிரமாக சிந்திச்சு பாருங்கள். எங்கேயாவது ஒரு இடத்துல உங்கள் மனசுக்குள்ள அந்த வன்மம் இருக்கா, தயவு செஞ்சு நீங்கள் யோசிங்க. நீ உங்களை உயர்த்திக்கிறது வந்து எந்த விதமான தப்புமே கிடையாது, தாராளமாக உயர்த்திங்க. ஆனால் எதிர்முகாமில் இருக்கிறவன் வந்து அவமானப்படுத்திட்டு தான் அந்த விஷயத்தை நீங்கள் செய்யணுமான்றதை தயவு செஞ்சு யோசிங்க. அப்படி ஏதாவது இந்த படத்தில் பண்ணியிருந்தா ஒரு படைப்பாளியாக உங்களுடைய சுதந்திரத்தில் யாரும் குறுக்கிட போகிறதில்ல. ஆனால் ஒரு படைப்பாளிங்கிற முறையில் எனக்கும் படைப்பாளியினுடைய வழிகள் தெரியுங்கிறதால நான் சொல்கிறேன். அதை இன்னும் கொஞ்சம் சாமர்த்தியமாக யார் மனதையுமே புண்படுத்தாமல் நீங்கள் சொல்ல ஒரு விஷயத்தை இன்னும் நல்லா சொல்லியிருக்க முடியுமா? இந்த கதையிலேயே வெங்கடேச பண்ணையாருடைய குடும்பமாக இருக்கப்பட்டதை வந்து எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது வந்து வேற மாதிரி சொல்லியிருக்கலாமா? பசுபதி பாண்டியன் வந்து அவ்வளோலாம் ரொம்ப சுத்தம் சுயப்பிரகாசம் கிடையாது, தவறு செய்யக்கூடியதுதான்னு ஹரிநாடார் சொல்கிறார் இல்லையா? அது உண்மையாக இருந்தால் அதில் எங்கேயாவது ஒரு வசனத்திலேயோ ஒரு வரியிலையோ கொண்டு வந்திருக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஆனால் இந்த இடத்துல நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது என்ன, அவ்வளோ உயர்ந்த பிரமாதமான நாடார் சமூகத்தில் தென்கோடியில் வெங்கடேச பண்ணையாரோ, ஒரு செல்வின் நாடாரோ, ஒரு சுபாஷ் பண்ணையாரோ, ஒரு ராக்கெட் ராஜாவோ, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஏன் வந்தாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த கேள்வி நாடார் சமூகம் தன்னை நோக்கி கேள்வி கேட்டுக்கணும். அவ்வளோ ஊக்கம் மிகுந்த ஒரு சமூகம், அவ்வளோ வியாபார சக்தி மிகுந்த சமூகம், அவ்வளோ பிரமாதமான ஒரு புத்திசாலித்தனமும் உழைப்பும் உள்ள ஒரு சமூகத்திலிருந்து இந்த மாதிரி வன்முறையை நாடக்கூடிய, வன்முறையை வந்து நியாயப்படுத்தக்கூடிய, அதை வந்து நான் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணலை, நான் பண்ணுறதெல்லாம் வந்து நியாயத்தை தட்டி கேட்குறேன்னு சொல்லக்கூடிய தலைவர்களை உருவாக்குறதும், கடைசியில் அவங்க என்கவுண்டரில் இறந்து போகிறதும், இதெல்லாம் கேட்கும் போதும் பார்க்கும்போதும் அவ்வளோ வேதனையாக இருக்குது. ஒரு காமராஜர் வந்த சமூகம்னு நம்ம சொல்லிக்கிறோம் அப்படின்னா, காமராஜர் மாதிரி ஒரு சிவநாடார் வந்த சமூகம்னு சொல்லிக்கிறோம்னா, ஒரு சிவசங்கரன் வந்த சமூகம்னு சொல்லிக்கிறோம்னா, நீங்கள் என்ன வேணால் நியாயப்படுத்தலாம். அது எந்த விதமான வன்முறையை நோக்கி அவங்க வந்து அதை தள்ளுச்சோ அந்த வன்முறையை உங்களை பலி கொள்ளுது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். இதையும் நாடார் சமூகத்தினுடைய பெரியவங்க வந்து இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட உட்காந்து சுதந்திரமாக பேசி, நீ இந்த மாதிரிலாம் பண்ணாத போகாதங்கிறது எடுத்து சொல்லணும். அதனால் மாரி செல்வராஜ், நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தங்கத்தில் செம்பை கலந்து செய்யுங்க, தப்பே கிடையாது, அதுதான் முறை. ஆனால் நீங்கள் செய்கிறது வந்து ஒரு நல்ல அழகான அணிந்து கொள்ளக்கூடிய ஆபரணமாக இருக்கணுமே தவிர அடி வயிற்றுல குத்துற கத்தியாக இருக்கக்கூடாது. ரத்தத்தை கொட்ட வச்சு உயிரை பலி வாங்குற கத்தியை நீங்கள் வந்து என்னதான் தங்கத்தையும் செம்பையும் கலந்து செஞ்சாலும் அது வந்து யாரும் பாராட்ட முடியாது. எதிர்காலத்தில் அது ஒரு நல்ல படைப்பாக இருக்காது. அதே மாதிரி நாடார் சமூக இன மக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, குறிப்பாக ஹரிநாடார் இவ்வளோ குரல் கொடுக்குறாருல, அவருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் போய் உங்கள் மக்கள்கிட்ட பேசுங்க, உங்களுடைய உயர்ந்த அடையாளங்கள் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் எப்போ ஜாதி பெருமையை பேசிக்கிட்டு வரீங்களோ அப்போ எவ்வளோ நல்ல மனிதர்களையும் எவ்வளோ பெரிய ஆட்களையும் காட்டுறீங்களோ அந்த வழியில் மட்டும்தான் போகணும்னு நாடார் என்ன சமூகத்து மக்களுக்கு வந்து நீங்கள் தயவு செஞ்சு எடுத்து சொல்லுங்கள். பைசன் படத்தில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் கூட நீங்கள் படத்தை வேணாம்னா பார்க்காதீங்க, புறக்கணிங்க, அது வேறு விஷயம். ஆனால் வாழ்ந்து காட்டிய ரொம்ப சாதனைகள் படைத்த நாடார் சமூகத்து தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பற்றி மேலும் மேலும் நிறைய திரைப்படங்கள் எடுத்து நீங்களே சொல்கிற மாதிரி பல முறை நீங்கள் சொல்கிறீங்க அந்த வீடியோவில், சினிமாங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு மீடியம், அது பயங்கர பவர்ஃபுல் மீடியம். ஏன் நீங்கள்லாம் சேர்ந்து நாடார் சமூகத்து மக்கள் இந்த மாதிரி மாரி செல்வராஜ் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது? நீங்கள் உங்ககிட்ட படைப்பாளிகள் இல்லையா? உங்ககிட்ட வந்து அற்புதமான புத்திசாலிகள் இல்லையா? நீங்கள் வந்து பதிலுக்கு பதில் அதே திரைப்படத்துக்கான பதில் திரைப்படம் மூலமாகவே கொடுங்க. நான் சொல்கிறது வன்மத்தை வளர்க்கக்கூடிய பதிலடிகள் இல்லை. சாதனை செய்த பெரியவர்களை பற்றி, சாதனை செய்த ஒரு அற்புதமான ஒரு முக்கியமான மனிதர்களை பற்றி நீங்கள் படம் எடுங்க உங்கள் சமூகத்தில். அந்த மனிதன் இந்த ஜாதியில் இருக்கிறதுனால தான் இந்த சாதனை படைச்சான்னு யாராவது நினைப்பாங்களா? எவ்வளோலாம் கஷ்டப்பட்டான், எப்படிலாம் தன்னுடைய அறிவை பயன்படுத்தினான், எப்படிலாம் நண்பர்களை சேர்த்து கொண்டான், எப்படிலாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தான், முன்னுக்கு வந்து பணம் சேர்த்து புகழ் கிடைச்ச பிறகு எப்படிலாம் மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை அற்புதமாக சொல்லும்போது அதில் இருக்க நல்ல விஷயங்களை மட்டும் ஜனங்க எடுத்துக்குவாங்க. சாதி அப்படிங்கிற வார்த்தை தமிழ் ரொம்ப அற்புதமான வார்த்தை. நீ சாதிச்சு காட்டு அப்படிங்கிற உண்மையான ஒரு அர்த்தத்தை சொல்கிற வார்த்தை. எதிர்ப்புகளை காட்டித்தான் ஒரு கலையை வளர்க்க வேண்டும், எதிர்ப்புகளை வளர்த்துத்தான் நமக்கு வந்து ஒரு கூட்டம் சேர்க்கணுன்ற எண்ணம் வந்து யாருக்குமே தேவையில்லை. இதுதான் வந்து தமிழ்நாட்டோட எதிர்காலத்துக்கு நல்லது என்று கூறி அன்போடு விடைபெறுகிறேன். இப்போதைக்கு ஒரு 41 வருடங்கள் பத்திரிகையாளராக இருந்து களத்தில் ஒரு ரிப்போர்ட்லேருந்து ஆரம்பித்து எடிட்டர் வரலும் வந்து ஒரு பத்திரிகையினுடைய நெளிவு சுழிவுகள் எல்லாம் தெரிஞ்சு நேரடி அனுபவம் நிறைய பெற்ற முறையில் தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்குன்னு எந்த விதமான பாரபட்சமும் கிடையாது. ரொம்ப வெறிய தூண்டுற மாதிரியோ ஒருத்தருடைய கோபத்தையோ ஆக்ரோஷத்தையோ கிளறி விட்டு அதை மூலதனமாக்கியோ யூடியூப் நடத்தணுன்ற அவசியம்லாம் எனக்கு கிடையாது. தெரிஞ்ச விஷயங்கள் அனுபவப்பட்டதை உங்ககிட்ட என்னுடைய பார்வையை பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். இந்த சேனலில் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்களுக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் எடிட்டர் அசோகன் சேனலை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்தி வைங்க. நான் அப்பப்போ வீடியோ போடும்போது உங்களுக்கு அப்போ தான் தெரிய வரும். உங்களுடைய ஆதரவு என்னை மேலும் உற்சாகமாக செயல்பட வைக்கும். நன்றி.